திருத்தணி முருகன் கோவில் அறங்காவல் குழு தலைவராக சன் டிவியின் முக்கிய நிர்வாகி திரு சு ஸ்ரீதரன் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார் அவருக்கு திருக்கோவில் இணை ஆணையர் மற்றும் அறங்காவலர்கள் வாழ்த்து தெரிவித்தனர் முருகப் பெருமானின் ஆறு படை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக போற்றப்படும் திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு அறங்காவலர்களாக சன் டிவியின் முக்கிய நிர்வாகியான திரு ஸ்ரீதரன் மற்றும் திருத்தணி சுரேஷ் பாபு உஷா ரவி மோகனன் நாகன் ஆகிய ஐந்து பேர் தமிழக அரசின் சார்பில் நியமிக்கப்பட்டனர் இந்த அறங்காவலர்களில் ஒருவரை அறங்காவலர் குழு தலைவராக தேர்வு செய்ய முருகன் கோவில் இணை ஆணையர் அலுவலகத்தில் இன்று மறைமுக தேர்தல் நடைபெற்றது திருக்கோவில் இணை ஆணையர் ரமணி தலைமையில் நடைபெற்ற இந்த மறைமுக தேர்தலில் அறங்காவலர்கள் ஐந்து பேரும் வாக்கு செலுத்தினர் இதில் அறங்காவலர் குழு தலைவராக சன் டிவி முக்கிய நிர்வாகி சு ஸ்ரீதரன் மீண்டும் தேர்வு செய்ய ார் அறங்காவலர் குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்ட இணை ஆணையர் ரமணி மற்றும் அறங்காவலர்கள் கோவில் அலுவலர்கள் வாழ்த்து தெரிவித்தனர் இதையடுத்து அறங்காவலர் குழு தலைவர் தலைமையில் அறங்காவலர்கள் அனைவரும் முருகன் மலை கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தனர் புதியதாக பொறுப்பு கொண்ட அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் அறங்காவலர்களுக்கு திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு கோவில் பிரசாதம் வழங்கப்பட்டது द े ख انا انا اودي اودي كده اه كده फटाफट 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 انا